வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வேதா சமையலில் பார்க்க போகிறது பிள்ளையார்பட்டி ஸ்பெஷல் மோதகங்க. எனக்கும் இது ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு செய்ய தெரியாது. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற காரைக்குடிக்கார ஒருத்தர் குடியிருக்கிறாங்க. அந்த அக்காட்ட கேட்டு தான் நான் இதை வந்து இப்போ வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. பார்த்திங்கன்னா அதுக்கு நான் வந்து பச்சரிசி வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டைம் வந்து தண்ணி விட்டு அலாசிக்கலாங்க. அப்புறம் இதோடவே பருப்பு சேர்த்து மறுபடியும் ஒரு டைம் கழுவி எடுத்துட்டு நல்லா தண்ணி வடித்து ஒரு மணி நேரம் போல் நம்ம உலர்த்தி எடுத்து வச்சுக்கலாங்க. தண்ணி ஈரப்பதம் போக ஃபேன் காற்றுல வச்சாவே போதுங்க. அதை எடுத்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடைச்சட்டியில் போட்டு நல்லா ட்ரையாக வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. மணம் இந்த பருப்பும் அரிசியுமே நல்லா மணம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கனாவே தெரியும் அரிசி வந்து ஒன்றுக்கு ரெண்டாக அப்படி வெடி வெடிக்குது. அந்த சமயம் வர வரைக்கும் நம்ம வறுத்துட்டு எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை பதத்துக்கு வந்து நுணுக்கிடலாங்க. அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறப்ப என்னடா நல்லா வருமானு தோணுச்சு. ஆனால் செஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சூடாக இருக்கிறத விட ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இப்போ இந்த வ ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு வடைச்சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சு வச்சுருக்குறேங்க. இப்போ வந்து அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நெய் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த நான் ரவை மாதிரி நுணுக்கணும் பார்த்தீங்களா, அரிசி பருப்பையும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நம்ம வந்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாங்க. தண்ணி பத்தலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பக்கத்தில் ஆல்ரெடி நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணி வந்து பத்தாத ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து அரிசி வே அரிசியும் பருப்பும் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் லேட்டாகும். அரிசி உங்களுக்கு நல்லா உப்பி நல்லா உதிரி உதிரியாக வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகுங்க. அதனால் வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணி ஊற்றி பாருங்கள். நல்லா இழுத்து க கிளறப்ப பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா வரணும். அந்த அளவுக்கு வந்து கிளறிக்கோங்க. கிளறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வைங்க. அப்போ தாங்க அரிசி பருப்பு நல்லா வெந்து உங்களுக்கு உபரியாக வரும். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி முக்கால் கப்பு, கால் கப்பு வந்து பருப்பு எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபுல்லாக ஒரு கப்பு வந்து நாட்டு சக்கரை தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், மூடி போட்டு வெந்ததுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரையை சேர்க்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து சர்க்கரையும் கொட்டியாச்சு. சர்க்கரை வந்து கரைஞ்சி அது வந்து அந்த இதோட அரிசி பருப்பு அந்த இதை போட்டு கிளறணும், அதோட வந்து நல்லா மெல்ட் ஆகுங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா க சர்க்கரை கரைஞ்சி அதோட சேர்த்து மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஏலக்காய் பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து சர்க்கரையோடு போட்டு நான் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கிறேங்க. இந்த ஸ்டேஜில் தேங்காய் திருவி வச்சுக்கிறேன். தேங்காய் பூவும் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. இதை வந்து சூடாக இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது கொல கொலன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் பத்து நிமிஷம் போல் ஆற விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் தடவி உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா பிடிக்கிறதுக்கு உருண்டை வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சுக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டியில் சுவாமிக்கு வந்து Modhagam வந்து படைக்கிறது தான் ரொம்ப ஸ்பெஷலுங்க. அதை வந்து எனக்கு செய்ய தெரிலன்னு சொன்னதும் அந்த அக்கா வந்து சொல்லி கொடுத்தாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாமல் நல்லா வந்திருக்குது. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் வந்து ஃபேன் காற்றுல வந்து ஆற வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் திறந்து வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து ஆறிடுங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணுங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஷேப் இருக்குது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வச்சு நான் வந்து அந்த Modhagam சைஸுக்கு நான் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். இந்த அச்சு இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, உருண்டையாகவும் பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லாட்டி கையில் புடி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சி நீங்கள் பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாங்க. ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதே மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி நம்ம வந்து அச்சில் வார்த்து எடுத்துக்கலாம் மோதக ஷேப்பில். இப்போ இதை வந்து நம்ம ஆவியில் வந்து வேக வச்சுக்கலாங்க. ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து தண்ணியிலேயே வந்து மாவு வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல் அந்த ஹீட்டில் இருந்தாவே போதுங்க, உங்களுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக, அதுவும் இல்லாமல் பிள்ளையார்பட்டியில் விநாயகருக்கு படைக்கிற கொழுக்கட்டை வந்து வீட்டிலையே செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ கொஞ்சம் மெல்ட் ஆன மாதிரி இருக்குங்க. ஆனால் நீங்கள் பயப்படாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு நீங்கள் எடுத்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பதத்தில் உங்களுக்கு வந்துருங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஏன்னா சர்க்கரையெல்லாம் உள்ளேயே போட்டிருக்கங்காட்டி உங்களுக்கு கொஞ்சம் மெல்ட்டான மாதிரி தெரியும். ஆனால் ஆற விட்டு எடுத்திங்கன்னா உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ வந்து உள்ளே வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்களே பார்ப்பீங்க. உள்ளே அப்படியே பிரித்து பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும் கொழுக்கட்டை. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விநாயகரோட அருளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.